திமுக செயற்குழு பொதுக்குழு எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு இருக்கக்கூடிய ஒரு மிக ஒரு ஒரு இந்தியா உலகத்துல ஏதாவது ஒரு கட்சி அதுல இருக்கக்கூடிய செயற்குழு அண்ட் பொதுக்குழு தலைவர்கள்ல பிரதானமானவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னா அது திமுகவை தான் பொதுவா இருக்கும். சோ அது காரணமா இருக்காது. இந்த அமைச்சரவை மாற்றம்ங்கிறதே செந்தில் பாலாஜிக்கு திருப்பி அவருடைய பழைய பதவியை கொடுத்ததே நீதிமன்றத்தையே அவமதிக்கிற விஷயம், இடியை அவமதிக்கிற விஷயம். எங்க துக்ளக்ல ஒரு அழகான ஒரு கவர் வந்திருக்கு பாருங்க. முறை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. முறை பொண்ணை பதினெட்டு வயசுலயே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே, அதையும் போய் இருபத்தைந்து வயசு வரைக்கும் தாமதம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு மாப்பிள்ளை மாப்பிள்ளை கோவம் வருது. என் முறை பொண்ணு, இந்த ஆட்சி அதிகாரம்லாம் என்னுடைய முறை பொண்ணு, நீங்க எல்லாம் வந்து எனக்கு சீர் செய்யணும்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
அன்பு Tamizhaga pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடக விவாதங்களில் அனல் தெறிக்கும் விவாதம் என்றால் அதற்கு முன்னோடியாக இருப்பவர்னு சொல்லலாம். எல்லா இடத்துலயுமே சில கருத்துக்களை நறுக்குன்னு கருத்துக்கள் நறுக்குன்னு இருந்தா கூட அதை ரொம்ப வலிக்காம இதமா பதமா சொல்றதுல இவர் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு Ravi TDS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், உங்களுடைய நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், Tamizhaga பல்சுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார். சார், முதலாவதாக இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு முறை நடந்திருக்கு அமைச்சரவை மாற்றம். ஆஹ் இதுல வந்து நம்ம அதாவது துணை முதலமைச்சரை பற்றி நிறைய பேசிட்டாங்க எல்லோருமே. ஆனாலும் மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டதை பற்றி முதல்ல நம்ம பேசிடலாம் சார். அவர் மனோ தங்கராஜ் சார், அப்புறம் க ராமச்சந்திரன், ஆஹ் மற்றும் இந்த
Ponmudi ஐயாவுக்கு ஒரு இடமாற்றம் கொடுத்திருந்தாங்க.
ஆஹ் இடமாற்றம் கொடுத்திருக்காங்க.
அடிப்படையில அடிப்படையில ஜெயலலிதா அம்மா ஒரு பத்து வருடம் ஆண்ட போது பல முறை
செஞ்சி மஸ்தான் அவர்களையும் நீக்கியிருக்காரு சார். செஞ்சி மஸ்தான் அவர்களும் நீக்கப்பட்டிருக்காரு.
ஆமா ஆமா பல முறை ஜெயலலிதா அம்மா வந்து அமைச்சரவை மாற்றம்ங்கிறது வந்து செஞ்சிருக்காங்க. சொல்ல போனா செந்தில் பாலாஜியோடைய அந்த அமைச்சரவை மாற்றம் வந்து அதிமுகவுடைய ஊழல் இல்லை. Senthil Balaji அவரா ஒரு கவுண்டரை ஓபன் பண்றாரு, வேலை வாங்கி கொடுக்குறேன்னு பணம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் சமரசம் ஆயிடுதுன்னு கதை விடுறாரு. இது தெரியும் போது அவங்க வந்து நீக்கிறாங்க. இதுதான் கதையோடைய அதிமுகவுடைய ஊழல், ஆட்சி ஊழல் இல்லை. ஆனா திமுக இதே மாதிரியான அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு வரும்பொழுது அதற்கு பின்னாடி ஒரு பெண்ணோ அல்லது ஏதோ ஒரு விதத்துல இந்த போதை கஞ்சா அந்த மாதிரியான ஒரு விஷயமோ, அல்லது அவங்கள குடும்பத்துல யாருக்கோ பிடிக்கல, அவன் போட்ட ட்ரெஸ் பிடிக்கல, அவனை வெளியில அனுப்புனா அனுப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி மூணாவது காரணம் அது ரொம்ப கம்மி, அந்த அளவுக்கு இன்னும் இறங்கலைன்னாலும் அது வந்து உண்மையில இருக்கு. அவனை எனக்கு பிடிக்கல, இவனை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க முடிவு பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு. கொலுபொம்மை தானே இவங்கெல்லாம்.
இப்போ நீங்க வைப்பீங்க இல்லையா, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கொலு வைப்பீங்க எல்லாம், அந்த கொலு பொம்மை மாதிரி இவங்கெல்லாம் ஒரு அமைச்சர். இவங்க அதுல ஏதாவது பாண்டித்யம் இருக்கா, அந்த துறை சார்ந்த வல்லமை இருக்கா, அதை வைத்து தான் இவங்க முடிவு பண்றாங்களா? எதுவும் கிடையாது. நீங்க ஒரு நம்ம பால்வளத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவரு சம்பந்தமா ஏதோ பெண்கள் ரெண்டு மூணு போட்டோவை அனுப்புறாங்க, அதுக்காக திமுக நீக்கிட முடியுமா? திமுக செயற்குழு பொதுக்குழு எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு இருக்கக்கூடிய ஒரு மிக ஒரு ஒரு இந்தியா உலகத்துல ஏதாவது ஒரு கட்சி அதுல இருக்கக்கூடிய செயற்குழு அண்ட் பொதுக்குழு தலைவர்கள்ல பிரதானமானவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னா அது திமுகவை தான் பொதுவா இருக்கும். ஸோ அது காரணமா இருக்காது. சரி, மோடியை போய் சந்திச்சுட்டு வந்தாரு, இவர் ஏற்கனவே மோடியை பழிச்சாரு, அதுக்கப்புறம் அந்த அந்த ட்விட்டரை எடுத்துட்டாரு, அதை ஞாபகத்துல அவங்க சொன்னாங்க அதனால மாத்தினாங்களான்னு நம்ம பேசிட்டு இருக்கலாம். ஆனா உள்குத்து என்னன்னு தெரியாது, எதுக்காக அவர் நீக்கப்பட்டார், அதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, மண்ணா பொண்ணா ஆஹ் போதையா அல்லது பிடிக்கலையா எதுங்கிறது வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அவர் பால்வளத்துறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு பேர் மாறி இருக்கிறது நமக்கு ஏதோ ஒரு சமிஞ்சையை கொடுக்குது. ஏதோ ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க, அந்த டார்கெட் அச்சீவ் ஆகலைன்னு உடனே தூக்குறாங்க அப்படிங்கிறது புரியுது. இது மூணு வருட ஆட்சி தானே, அதுக்குள்ள எதுக்கு அந்த இடத்துல அத்தனை மாற்றங்கள்? அதுக்கு முன்னாடி ராஜேந்திர பாலாஜி ப சம்மந்தப்பட்ட போது கூட அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இதுல நிறைய ஊழல் நடக்குது, அதெல்லாம் நான் பார்க்கணும் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். நீங்க இவரை பொறுத்த வரைக்கும், நம்ம Ponmudi ஐயாவை பொறுத்த வரைக்கும் உடனே ஒரு வதந்தி வருது, அவர் ஆளுநரிடம் சமரசமாகி விட்டார், அதனாலதான் அந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து பல் கல்வியிலிருந்து தூக்கி இதுல போட்டாங்க ஆஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
பணம் கொடுத்திருக்காங்க.
Ponmudi ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க எனக்கு தெரிஞ்சு ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. போறோம், இருந்தாலும் கேஸ் நடக்கும்போது நீ அமைச்சரா இருந்தா நல்லது, அது வரைக்கும் இருங்க. உங்க பையன் தான் வந்துட்டான் இல்லையா, உங்க பையன் வந்துட்டான், அப்புறம் பேரன் வந்துட்டான், எல்லாரும் இப்போ ஒரு இதெல்லாம் குறுநில மன்னர்கள் தானே, இவங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம். கப்பத்தை மட்டும் கரெக்டா கட்டிட்டா போறோம், ஆஹ் வெக்கமான சூடு சொரணை இல்லாம ஒருத்தர் வந்த உடனே எந்திரிச்சு நின்றுட்டா போறோம். வைகோ எவ்வளவு பெரிய தலைவர், அவர் அவருடைய சித்தாந்தத்துல உங்களுக்கு வித்தியாசம் இருக்கலாம், அவரே கூட அதை பெருசா மெச்சிக்க மாட்டாரு. எனக்கெல்லாம் சித்தாந்தம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, வாரிசு அரசியல் எதிர்த்து தான் நான் வந்து கட்சியை தொடங்கினேன், அப்புறம் என் வாரிசே தலைவர் ஆயிட்டாரு, அங்கேயும் வாரிசை நான் ஒத்துக்கிட்டேன், இது மாதிரி ஒரு கேடுகட்ட நிலையில நான் அரசியல் நடத்துறேன்னு அவரே ஒத்துன்றுவார். ஆனால் பெரிய மனிதர் தானே, அவருக்குன்னு ஒரு திறன் இருக்கு, அவருக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு மிகப்பெரிய சிந்தனாவாதி, எதை வேண்டுமானாலும் பேசக்கூடியவர். பேசினா ஒரு மூணு மணி நேரம் நீங்க கேட்டே இருக்கலாம், புரியுதோ புரியலையோ, அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவர் பேசும்போது நீங்க ரசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் எந்திரிச்சு நிக்கிறார். யார் வந்திருக்காங்கன்னு ஒரு பெரிய மூத்த தலைவர் இன்னைக்கு வந்து பதவி நேற்றுக்கு பதவி ஏற்றிருக்காருன்னு உடனே எந்திரிச்சு நிக்கிறாரு, வணக்கம் சொல்றாரு. அசிங்கமா இருக்கு. இப்படி எல்லாம் முன்னாடி இருந்ததில்லை. இந்த இது வந்து தன்மான கட்சி வேற, இதுல அது வேற ஒரு டேகிங் இவங்களுக்கு இருக்கு. அதாவது ஹாஸ்பிட்டல்லே நாற்பது வருஷமா இருக்கிற ஒரு பேர் ஆரோக்கியம்ங்கிற மாதிரி இது தன்மான கட்சி, அது வேற ஒரு கொடுமை. சோ இவங்க Ponmudi ஐயா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரிட்டையர்மெண்ட் பிளான் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த காத்து பலூன்ல இருந்து இறக்கினீங்கன்னா புஷ்ஷுன்னு இறங்கிறாது, அது மெதுவா அப்படியே இறங்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அமைச்சரவை மாற்றம்ங்கிறதே Senthil Balaji க்கு திருப்பி அவருடைய பழைய பதவியை கொடுத்ததே நீதிமன்றத்தையே அவமதிக்கிற விஷயம், இடியை அவமதிக்கிற விஷயம். கேட்டா என்ன சொல்றாங்க, அண்ணாமலை வந்து வாட்ச் சம்பந்தமான பிரச்சனைக்கு எதிர்கருத்தாக எதிர்வினையாக இந்த மாதிரி அவரை உள்ள தள்ளிட்டாங்க. அப்ப இந்த நீதிபதிகள்லாம் அந்த கேஸை நடத்தினாங்க, அவங்களாம் முட்டாள்களா? அவங்கெல்லாம் திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர்களா? இல்லையே. அவங்க கேஸை நடத்தி இவ்வளவு நாள் இவர் தான் ஜாமீன் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒன்பது பத்து மாசத்துக்கு முன்னாடியே இவரை வெளில அனுப்பியிருப்பாங்க. ஏன்னா இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய வழக்கு தான். இவர் போய் ஒன்றும் கலைக்க முடியாது. மூவாயிரம் பத்து மூவாயிரம் பக்கத்துக்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாச்சு. பட் நம்ம நீதிமன்றத்தை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, டூ ஜில இருந்தே வெளில வந்துட்டாங்க. சைனி வந்து கொஞ்சம் காங்கிரஸோட ஒரு அன்பா இருக்கிறதுனால அவர் வந்து டூ ஜில இருந்தே அவர் எனக்கு பேப்பரே வரலையே அப்படின்னாரு. அவர் நியூஸ் பேப்பரை சொன்னாரா இல்ல வழக்குக்கான பேப்பர் வரலன்னு சொன்னாராங்கிறதே நமக்கு இன்னும் புரியல. அவங்க ரெண்டு பேரும் விடுதலையாகி வெளில வந்துட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றதை விட திமுக தொண்டனிடம் கேட்கணும், ஐயா என்னையா நடக்குது, யாரோ மந்திரிங்கிறாங்க, யாரோ வர்றாங்க, எந்திரிங்கிறாங்க, ஒரு குடும்பத்துக்காக நீங்க உழைக்கிறீங்களே, உங்களுக்குன்னு ஒரு ரோஷம் மானெல்லாம் எப்பயாவது வராதா? ஒரு பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள், ஒரு பேரரசர், அந்த வீட்டுல ஒரு குடும்பம், அதுல ஒரு பக்தை, அந்த பக்தைக்காக ஒரு அமைச்சர், அவர் வந்து அறநிலையத்துறையில வேலை செய்வார். என்னங்க நடக்குது? இவங்கெல்லாம் இருந்தா தான் தமிழ்நாடு வளருமா? இவங்க இல்லைனாலும் இன்னும் நல்லா வளருமே, பன்மடங்கு நல்லா வருமேன்னு நாம யாரை பார்த்து கேட்க வேண்டும் என்று சொன்னா திமுக தொண்டனை பார்த்து தான் கேட்கணும். மற்றபடி எனக்கு இந்த அமைச்சரவையில பெரிய கருத்துக்கள் எதுவுமே இல்லை.
சார் செஞ்சு
ஏன்னா குழுபமே நீங்க எப்படி வச்சா என்ன, ஒன்னதான் மாத்த முடியாது. தசாவதார செட் உங்களால மாத்த முடியாது, அப்படியே தான் வச்சாகணும், தப்பாயிடும். இல்லைன்னா ஒரு பாட்டி வந்து உங்களுக்கு திட்டும், அதுக்காக கரெக்டா வச்சிருவீங்க. ஆனா மத்ததை எங்க வேணாலும் வைக்கலாமே. இப்ப என்ன குழுபம் தானே.
சார், முதல் முறை அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக நிகழ்ந்த போதே கூட இரண்டு அமைச்சருக்கு துறை மாற்றி கொடுக்கப்பட்டது. ஒரு புதிதாக ஒரு அமைச்சர் சேர்ந்த போது கூட அப்போதைய பால்வளத்துறை அமைச்சர் நாசர் அவர்கள் வந்து மாற்றப்பட்டார். தொடர்ந்து சிறுபான்மையினருக்கான காவலன் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீண்டும் அதே மாதிரி ஒரு அமைச்சரை மாற்றி இருக்காங்க திரு செஞ்சி மஸ்தான் அவர்களே.
இல்ல நாம வந்து நாம வந்து இப்படி கேள்வியே கேட்கக்கூடாது. ஒரு அமைச்சருங்கிறது வந்து தகுதியின் அடிப்படையில் வர வேண்டியவர், தொகுதியின் அடிப்படையில் வர வேண்டியவர் இல்லை. நம்பர் ஒன், இவர் இருந்தாதாங்க நாகப்பட்டினம் மாவட்ட சுற்று வட்டாரத்துல ஒரு ஐந்து தொகுதி ஜெயிக்க முடியும், அதனால இவரை நாங்க அமைச்சராக்கிட்டோம் அப்படின்னா அது கேவலம்.
அதுக்கு நீங்க எதுக்கு அமைச்சர் ஆகணும்? அவரை வந்து இவர் தான் திமுகவின் வெகுமதி அப்படின்னு உட்கார வச்சுட்டு நீங்க அவருக்கு மாசம் மாசம் பணம் அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா போறோம். அவர் எதுக்கு அமைச்சராக்கணும்? அமைச்சருங்கிறது வந்து துறை சார்ந்த வல்லமை கொண்டவரா இருக்கணும். சோ நீங்க அதுல வந்து ஒரு இஸ்லாம் சகோதரரை எடுத்து விட்டு இன்னொரு இஸ்லாம் சகோதரர் போடவில்லை, அதுக்கு பதிலாக கிறிஸ்தவ சகோதரரை போட்டுட்டார் அப்படின்லாம் நாம பேசவே கூடாது. அவங்க பண்ணட்டும். கூவத்துல இருக்கிறவன், கூவத்துக்கு பக்கத்துல இருக்கிறவன் அந்த நாத்தத்தை தாங்கிட்டு இருக்கட்டும். நாம அந்த பக்கம் நடக்கவே முடியாது. ஆக இது வந்து ஒரு சாதியை எடுத்து விட்டு இன்னொரு சாதியை, ஒரு முத்த இவரு என்ன சொல்றது, முத்த அந்த அந்த சாதி பேர் கூட நமக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா ஈவே ராமசாமி எல்லா சாதியும் ஒழிச்சிட்டாரா, நமக்கு சாதி பேரே ஞாபகம் வர மாட்டேங்க. முத்தழகரா முத்த ஏதோ ஒரு ஜாதி, அதுல இருந்து ஒரு அமைச்சர், அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இன்னொரு அமைச்சர். என்ன இது, என்ன விளையாடுறோமா? இவர் ஒரு அளவு இல்ல. இப்படித்தான் வந்து அமைச்சரவையை தேர்ந்தெடுப்பீங்களா? அவர் அந்த துறை சார்ந்த வல்லமை கொண்டவராக இருந்தால் நீங்க அதை நீக்கலாம். இவங்கள யாரை பார்த்து வருத்தப்பட போறாங்க? ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அமைச்சர் பதவி போயிடுதுன்னு தெரியாது, திமுக போக போகுதுன்னு தெரியும். இவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டுமே ஒரே மாதிரிதான். இப்போ என்னை கொண்டு போய் ஒரு நாலு மாசம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிட்டீங்கன்னா நான் கிளம்ப போறேன்னு எனக்கு புரிஞ்சிடும். அதுக்கு பதிலா ஒரு கத்தியை சரன்னு சுருக்கிட்டீங்கன்னா நான் செத்து போனதே எனக்கு தெரியாது. இப்படித்தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இந்த அமைச்சரவையில வித்தியாசம். அதே நீங்க மத்திய அரசு பாருங்க, ஒரு அமைச்சரை செட் பண்றாங்கன்னா அவர் ராஜ்யசபால இருந்து வர்றாரோ, தேர்தலில் போட்டியிடுறாரோ, போட்டியிடலையோ, நிறைய வாக்கு வாங்குறாரோ, பெரிய பணக்காரரா இருக்காரோ, ஏழையா இருக்காரோ. இந்த மத்திய அரசுல பாருங்க, ரொம்ப சாதாரணமா ஒரு மூணு லட்சம் ரூபாய் சொத்து உள்ள ஒருத்தர் அமைச்சரா இருக்கார், ஐநூறு கோடி ரூபாய் உள்ளவரும் அமைச்சரா இருக்கார், வாக்கு வாங்கி கொடுத்தவர் அமைச்சரா இருக்கார், தேர்தலிலே போட்டி போடாதவங்க அமைச்சரா இருக்காங்க. திறன் சார்ந்து கொடுப்பதுதான் அமைச்சரவைக்கு அழகு. நாம இப்படி பார்க்க கூடாது. அதுல தொகுதியோ இடஒதுக்கீடோ கொண்டு வரக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆஹ் துணை முதலமைச்சர் பதவி நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அது கொஞ்சம் லேட்டா கிடைச்சிருக்க உதயநிதிக்கு.
எங்க துக்ளக்ல ஒரு அழகான ஒரு கவர் வந்திருக்கு பாருங்க. முறை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. முறை பொண்ணை பதினெட்டு வயசுலயே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதானே, அதையும் போய் இருபத்தைந்து வயசு வரைக்கும் தாமதம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு மாப்பிள்ளை மாப்பிள்ளை கோவம் வருது. என் முறை பொண்ணு, இந்த ஆட்சி அதிகாரம்லாம் என்னுடைய முறை பொண்ணு, நீங்க எல்லாம் வந்து எனக்கு சீர் செய்யணும். நான் ஏன்னா இந்த குடும்பத்துல பிறந்துட்டேன். எவ்வளவு பெரிய விஷயம் அந்த குடும்பத்துல பிறந்ததுங்கிறது, சாதாரணமான விஷயமா? மூணு தலைமுறையா கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிற, இதுல சைட்ல மாமன் மச்சான் மச்சான் தாருன்னு கொள்ளடிச்சுட்டு இருக்கிற ஒரு பேர் இயக்கமாச்சே. அந்த குடும்பத்துல நான் பிறந்துட்டேன். எனக்கு பதினெட்டு வயசுல நீங்க அமைச்சராக்கி இருக்கணும். என் கூட இருக்கிற என் கட்சியில இருக்கிற நாதாரிகள் எதை பத்தியும் கவலைப்படாம அவன் உழைக்கிறான். ஐம்பது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் உழைக்கிறான். அவனுக்கு தான் ஒரு மண்ணும் கிடையாது. வந்தாரு வரமாட்டேன்னாரு, பதவி கொடுக்க மாட்டாங்கன்னாரு, பதவி கொடுத்தாங்க. தேர்தலில் நிக்க சொன்னாரு, தேர்தலில் தான் ஜெயிச்சுட்டேங்கிறார். தேர்தலில் ஜெயிச்சது இவங்களா?
தேர்தலில் ஜெயிச்சது காந்தி தாத்தா, கொடுத்த நோட்டுல இருக்கிற காந்தி தாத்தா தான் ஜெயிச்சாரு. இவர் எங்க ஜெயிச்சாங்க? ஜெயிச்சுட்டாரு. உடனே அமைச்சர், இது என்னங்க இவ்வளவு லேட்டா கொடுக்குறீங்க? எனக்கு ரொம்ப எங்க எங்க துக்ளக்ல அழகா போட்டிருந்தான் அந்த அட்டைய. மாப்பிள்ளை ரொம்ப கோபமா இருக்காரு. ஏன் கோபமா இருக்காரு? முறை மா முறை மாப்பிள்ளை நானு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்திருக்கணும், ரொம்ப லேட்டா நடத்திட்டீங்கன்னு மாப்பிள்ளை கோபமா. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இவர் வந்து துணை முதலமைச்சராகி நாளைக்கு முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா தமிழ்நாடு வாழுமா? ஓட்டு போடுற மக்களுக்கு வெக்கமா இல்லையா? அவனுக்கு என்ன திறமை இருக்குன்னு வேண்டாம், ஒரு திறமையை எடுத்து சொல்லுங்க, அவருக்கு இந்த திறமை இருக்கு, இதுல அவர் வல்லவர். எதை சொல்லுவீங்க? திரைப்படத்துல நடிச்சார், முதல் திரைப்படம் ரொம்ப நல்லா நடிச்சார். முதல் திரைப்படம்னா சின்னதா வந்துட்டு போனதை நான் அந்த விஜய் படத்துல வந்துட்டு போனது சொல்ல, ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல உண்மையிலே நல்லா இருந்தது. ஆஹா, அந்த குடும்பத்துல இருந்து ஒரு திறமையானவர் வராருன்னு நினைச்சேன். வரிசையா பத்து படம் எதுக்கு நடிச்சாருன்னே தெரியல. ஆனால் அவருக்கு படம் புக் ஆகுது. திடீர்னு ஒரு நாள் நோ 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 நான் இனிமேட்டு படம் வர மாட்டேங்கிறான் அப்படின்னா சரிங்கண்ணா அப்படிங்கிறான். ஏன்னா விற்கணுங்கிற கொடுமை அவனுக்கு தான். ரசிகர் மன்ற தலைவர் ஒரு அமைச்சர் அன்பில் பொய்யாம. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? எவ்வளவு பெரிய நாடு, எவ்வளவு பெரிய வளர்ச்சிகளை கொண்ட ஒரு நாடு, எவ்வளவு பெரிய திறன் சார்ந்த ஒரு நாடு. நூத்தி இருபது வருடமாக அகண்ட பாரதத்திலிருந்து தமிழ்நாடுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பெயரா இருக்கிற ஒரு விஷயம். அங்கே இப்படி ஒரு கலங்கம் வருத்தமா தான் இருக்கு. ரொம்ப லேட்டா தான் வந்துருச்சு பாவம். அவருக்கு பிறந்த போதே கொடுத்து இருந்திருக்கலாம். ஆனா அந்த மேதை எட்டாது இல்லையா, பதவி இருக்கிற மேதை எட்டாதுங்கிறதுனால அவருக்கு பிறந்த போது கொடுக்கல. கொஞ்சம் ஹைட்டா இந்த போடியத்துக்கு ஹைட்டுக்கு வந்த உடனே ஆகாகான்னு கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் லேட்டா தான் கொடுத்துருக்காங்க.
ஆஹ் தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆஹ் ஒரு இடத்துல ராஜ்நாத் சிங் சொல்றாரு கார்கே அவர்களை பார்த்து, நீங்க வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. ஆஹ் இதை எப்படி பாக்குறீங்க? அதற்கு முன்னாட முன்பு நடந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு தெரியுமா சார்? அதை பற்றி கொஞ்சம்.
சரி, நான் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அரசியல்ல வந்து கோஇன்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட் அப்படிங்கிறது வந்து விமர்சகர்கள் தான் கட்டிட்டு அலைவாங்க. ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், ரெண்டுத்துக்கும் கோத்து விடுவாங்க. நான் பல பலமுறை அந்த உதாரணம் சொல்லியிருக்கேன். எங்க அம்மா அமெரிக்கா போயிருக்காங்க, ரொனால்ட் ரீகன் ஜனாதிபதி ஆயிருக்காரு. ரெண்டும் நடந்தது. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு சத்தியமா சம்பந்தம் இல்லை. நீங்க தான் என்ன பண்ணுவீங்க, ரவி அம்மா அமெரிக்கா போயிருக்காங்க, ரொனால்ட் ரீகன் ஜனாதிபதி ஆயிட்டார். இப்படி அதாவது கார்கே அவர்கள் நிறைய நாள் இப்போ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு அப்படின்னு உங்களுக்கு சொல்றாங்க. முன்னாடி நான் அந்த பதினாறுக்கான அர்த்தம் எனக்கு தெரியும், அது வேற விஷயம். முன்னாடியாவது நார்மல் டெலிவரி பதினாலு பெத்துக்கலாம். சிசேரியன்ல கொண்டு வந்துட்டா ரெண்டாவதே தடுக்க தோமாகும். அதுக்குதான் திட்டமிட்டு நம்மளுடைய பாப்புலேஷன் அதிகமாக கூடாதுங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு நார்மல் டெலிவரியை சிசேரியன் டெலிவரியா மாத்திட்டாங்க. நீ நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும்னு ஒருத்தர் வாழ்த்துறாரு. என்ன கிண்டல் பண்றியா? உங்க அப்பாவே எண்பது வயசு தான் வாழ்ந்தாரு, நீ ஏன் எழுபது வயசுல இழுத்துக்கிட்டு இருக்க, என்ன நூறு வயசு அப்படியே கேட்பீங்க? ஒருத்தர் வாழ்த்தும் போது மனதார தான் வாழ்த்துவான். நூறு ஆண்டு காலம் வாழு, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழு. நீ படிச்சதெல்லாம் கேள்வியா வந்து நூத்துக்கு நூறு மார்க் வாங்கணும், பரீட்சையில பாஸ் பண்ண பார்த்து எழுது, இப்படிலாம் சொல்லுவாங்க. அது சொன்னதே ஒரு குத்தமா? உடனே அவர் வந்து எங்களுக்கு தெரியும், நான் வந்து மோடியோட அதிகமா வாழ்வேன். என்ன பைத்தியக்காரத்தனம்? நல்ல மனுஷங்க வாழ்த்தினா அப்படித்தான் வாழ்த்துவாங்க. நாசமா போ, நாளைக்கே கிளம்பி போயிரு, உனக்கு இருக்கிற நீ சுருட்டி இருக்கிற பணம் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு கோடின்னு சொல்றாங்க, அந்த கோடியெல்லாம் உன்னை சாவடிச்சிடும், இப்படியா வாழ்த்துவாங்க கார்கேவை பார்த்து. அவர் பயங்கரமா சொத்து வச்சிருக்காரு, எல்லாம் தெரியும். அவர் எவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, எப்படி சம்பாதிச்சாரு எல்லாம் தெரியும். அவரை வாழ்த்துவாங்களா? நீ நீ திருடின பணம் எல்லாம் போலீஸ் ரைட்ல மாட்டிக்கணும், நல்லா இரு, அப்படியே வாழ்த்துவாங்க. நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு வாழுங்கன்னு வாழ்த்திருக்காரு. நல்ல மனுஷன், என்ன இருக்கு? இந்த தளபதி படத்துல அமர் இவன் பேர் என்ன, ஓம்பூரி வந்து கேட்பாரு, நல்லா இருக்கியான்னு ரஜினிகாந்த் பார்த்து, ஆஹ் அந்த மம்முட்டியை பார்த்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு.
பார்த்தேன்.
அந்த டயலாக்கு அர்த்தமே வேற, ரெண்டு திருடன் பேசிக்கிறாங்க. அதனால இங்க அப்படி இல்லையே, ரெண்டு தலைவர்கள் தானே பேசி.